27வது பேஜ் ஃபுல்லாக பார்த்துட்டோம்ப்பா. 28வது பேஜ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் எல்லாமே வந்து ஷார்ட்ஸாகவும் லாங் வீடியோஸாகவும் அப்லோட் பண்ணிட்டேன். போய் பாருங்கள், இன்ஷால்லா புரியும். ஓதலாமா? க, இது வந்து உருஃபே முஸ்தாலியா. நம்ம என்ன சொன்னோம்? அந்த க அந்த சவுண்டோட காஃப் லாம் பேஷ் குல். உருஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்து. அதை கொஞ்சம் வந்து தடிமனாக ஓதணும் எல்லா நிலைகள்லுமே. ஜபர் ஜேர் பேஷ் எது வந்தாலும் சரி, ஒரு வாக்கியத்தோட முதல்ல வந்தாலும் சரி, இடையில வந்தாலும் சரி, கடைசியில் வந்தாலும் சரி, எந்த நிலையில் வந்தாலும் அதை வந்து தடிமனாக தான் நம்ம வந்து ஓதணும். க அந்த சவுண்டோட காஃப் லாம் பேஷ் குல், ஃபாயா ஜே ஃபீ, குல் ஃபீ, குல் ஃபீ. இங்கே பாருங்கள், யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. யாக்கு முன்னாடி ஜேர் வந்தால் யாயே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி நம்ம வந்து ஓதணும். குல் ஃபீ அந்த மாதிரி ஓதணும். நூன் வா ஜபர் now, cough ரா ஜபர் கர், now கர், now கர். இங்கே பாருங்கள், வாவுக்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கு. இதை நம்ம இழுக்கக்கூடாது. காஃப் ரா பேஷ் குர், சீன் யா ஜே சி, குர்சி, குர்சி. இங்கே பாருங்கள், யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. யாக்கு முன்னாடி ஜேர் வந்தால் யாயே மத்தா. இது நம்ம வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். குர்சி அந்த மாதிரி. சீன் ஜபர் சா, வாவ் அலிஃப் ஜபர் வா, சவா, ராயா ஜிரி, சவாரி, சவாரி. இங்கே பாருங்கள், அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கு. இது வந்து அலிஃபே மத்தா. இதையும் நம்ம வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. இது யாயே மத்தா. இதையும் வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். வா ரீ அந்த மாதிரி ஓதணும். சவாரி, சவாரி அந்த மாதிரி ஓதணும். தாரா ஜபர் தர், காஃப் அலிஃப் ஜபர் கா, தர்கா, ராயா ஜெரி, தர்காரி, தர்காரி. இங்கேயும் பாருங்கள், அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கு காஃப்க்கு. அதனால அலிஃபே மத்தா, இதையும் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். யாக்கு முன்னாடி ஜேர் வந்திருக்கு. இது யாயே மத்தா. இதையும் வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். தர்காரி. இங்கே பாருங்கள், இந்த காஃப் வந்து உருஃபே முஸ்தாலியா கிடையாது, வல்லினமான எழுத்து கிடையாது. இது நான் வந்து இந்த க சவுண்டோட ஓதுறதில்ல. இந்த இரண்டு புள்ளி வச்ச காஃப் தான் உருஃபே முஸ்தாலியா, வல்லினமான எழுத்து. இதுதான் வந்து நம்ம அந்த க சவுண்டோட ஓதுறோம். வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. இந்த காஃப் வந்து மெலிசா தான் நம்ம வந்து ஓதுறோம். தர்காரி, தர்காரி அந்த மாதிரி நம்ம வந்து ஓதுறோம்.